அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு நான் விரும்பும் தலைவர். எனக்கு பிடித்த தலைவர் வேற யாரும் இல்லை, இந்தியாவின் இந்தியாவின் ஏவுகணை மனிதர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். இவர் அக்டோபர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவின் தென்கோடியான ராமேஸ்வரத்தில் ஏழை இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தார். ஒரு ஒரு விமானியாக வர வேண்டும் என்பது இவரது என்பது இவரது சிறிய வயது கனவாக இருந்தது. இதற்காக கடினமாக படித்து இஸ்ரோவை இஸ்ரோ இஸ்ரோவை இணைந்து பணியாற்றினார். பல பல ஏவுகணைகளை அனுப்பி இந்தியா இந்தியாவின் இந்தியாவிற்கு பல பல பெருமைகளை தேடி தந்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியா இந்தியாவின் பத பதினோராவது ஜனாதிபதியாக பதவியேற்று சிறப்பாக பணியாற்றினார். இ- இவரது கனவு இந்தியா வல்லரசாக வர வேண்டும் என்பதாகும். இவரது இவரது கனவை நிறைவேற்ற நாம் அனைவரும் உண ஒன்றிணைந்து உழைப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Audio Jungle. Audio Jungle.